ஓம் நம சிவாய. இன்று நாம் தமிழகத்திலிருந்து வெளியே வந்து ஆந்திர பிரதேசத்தில் அமைந்திருக்கும் கிழக்கு கோதாவரியில் பாலக்கொல்லு என்ற ஊரில் அமைந்திருக்கும் சுரராமலிங்கேஸ்வரர் அல்லது திரக்ஷராமர் திருக்கோயில் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த ஊர் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கும் பீமாவரம் என்ற ஊரிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலும், நரசப்பூர் என்ற ஊரிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கின்றது. பாலக்கோல் பஸ் நிலையத்துக்கு அருகாமையிலேயே இந்த ஆலயம் இருக்கின்றது. இந்த ஆலயத்தின் மூலவர் சுரராமலிங்கேஸ்வரர் அல்லது தக்ஷராமர், தாயார் மாணிக்காம்பாள். இங்கிருக்கின்ற லிங்கம் பளிங்கு கல்லால் ஆனது. இந்த லிங்கத்தின் பின்புறம் 3 கோடுகள் உள்ளதாகவும் இதற்கு ஜடாமகுடம் தரித்து அலங்காரம் செய்வார்கள் என்பது சிறப்பான விஷயம். அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது மாணிக்க சக்தி பீடமாகும். கர்ப்பகிரகத்தில் கருப்பு கற்களாலான 27 தூண்கள் இருக்கின்றன. மூலவரான ராமலிங்கேஸ்வர சுவாமிக்கு இடதுபுறம் தனித்தனி சன்னதியில் கோதர்ணேஸ்வரரும் விக்னேஸ்வரரும் அருள்பாலிக்கின்றார்கள். மூலவருக்கு வலதுபுறம் தனித்தனி சன்னதியில் சுப்பிரமணிய சுவாமியும் ஜனார்த்தன சுவாமியும் இருக்கின்றார்கள். கர்ப்ப கிரகத்தின் 4 புறமும் இருக்கின்ற 4 ஜன்னல்கள் மூலம் மூலவரை நாம் பார்க்கலாம். மேலும் பார்வதி, லக்ஷ்மி, நாரஸ்வரலிங்கம், துண்டி விநாயகர், வீரபத்ரர், சப்தமார்கள், கனகதுர்கா, பிரம்மா, சரஸ்வதி, குமாரசுவாமி, மகிஷாசுரமர்த்தனி, நடராஜர், தத்தாத்ரேயர், காலபைரவர், சனீஸ்வரர், ராதாகிருஷ்ணர் ஆகியோரையும் தரிசனம் செய்யலாம். இந்த ஆலயத்தில் விசேஷ பிரார்த்தனை என்ன? பக்தர்கள் தங்களது வேண்டுகோள்கள் நிறைவேற இங்கிருக்கின்ற சிவனை வழிபாடு செய்கின்றார்கள். நேர்த்திக்கடனாக பிரார்த்தனை நிறைவேறிய பக்தர்கள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக்கடனை செலுத்துகின்றார்கள். இந்த கோவிலில் இருக்கின்ற லிங்கம் மிகவும் பழமை வாய்ந்த ஒன்றாகும். கிழக்கு கோபுரம் 120 அடி கொண்டது. 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோபுரம் இது. இதில் இருக்கின்ற பழமை வாய்ந்த சிவலிங்கம் திரேதாயுகத்தில் ராமபிரானால் வழிபடப்பட்டது. எனவே இதை ராமலிங்கேஸ்வர சுவாமி என்றும் சுரராமேஸ்வர சுவாமி என்றும் அழைக்கின்றார்கள். இந்த கோவிலில் ஒரு நாள் முழுவதும் தங்கி ராமலிங்கேஸ்வரரை வழிபட காசியில் ஒரு வருடம் தங்கியதற்கு சமம் என்று சொல்கின்றார்கள்.
கோயில் பிரகாரம் ஸ்ரீ வேணுபதி என்பவரால் 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த ஆலயத்தின் தலவரலாறு என்ன? தாரகாசுரனை குமாரசாமி கொன்று அவன் தொண்டை பகுதியில் கட்டியிருந்த லிங்கத்தை உடைத்தவுடன் அது 5 பகுதிகளாக தெரித்து 5 இடங்களில் விழுந்தது. அப்படி விழுந்த லிங்கங்களில் இதுவும் ஒன்று. சப்த மகரிஷிகளில் ஒருவரான கௌசிக மகரிஷியின் மகன் உபமன்யு இங்கு சிவ வழிபாடு செய்து வந்திருக்கின்றார். வழிபாட்டின் ஒரு அம்சமான பாலபிஷேகத்தை இந்த பகுதியில் செய்வதற்கு தேவையான பால் கிடைக்கவில்லை. எனவே உபமன்யு அதற்கு சிவபெருமானை வேண்ட அவர் தன் கையில் இருந்த திரிசூலத்தால் ஒரு பெரிய பள்ளத்தை தோண்ட அதில் பாற்கடலிலிருந்து பால் வந்து நிரம்பியது. இதனால் உபமன்யுவின் கோரிக்கை மட்டும் நிறைவேறியதோடு அதற்கு மேலாக இந்த பகுதியில் வசித்து வந்தவர்களுக்கு தங்குதடையின்றி நிரந்தரமாக பால் கிடைக்க வழி ஏற்பட்டது. எனவே இந்த ஊர் ஆதியில் பாலகோடா என்று அழைக்கப்பட்டு காலப்போக்கில் பாலக்கொல்லு என்று மருவியது. இப்பேற்பட்ட இந்த சிறப்பான ஆலயத்தில் பிரதோஷம், சிவராத்திரி, நவராத்திரி போன்ற பண்டிகைகள் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இப்பேற்பட்ட ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை வேறொரு பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.